Shalom brothers and sisters, இந்த Part 2 வீடியோவில் Tetragrammaton சொல்லப்படுற யோத் ஹே வாவ் ஹே அப்படின்னு சொல்லக்கூடிய ஹீப்ருவோட 4 எழுத்து வார்த்தை, அதாவது YHWH அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லணும். அது யாவே அப்படின்னு நம்ம பார்த்தோம். யாவாகிய தேவன் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல சொல்லுவோம். அப்போ அந்த யாவே அப்படின்னு எப்படி வந்தது, அதுக்கப்புறம் வந்து Jehovah Yehovah அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம தமிழில் உயிரெழுத்துக்கள் இல்லைனா மெய்யெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். உயிரெழுத்து அப்படின்னு சொல்கிறது அ ஆ இ உ ஊ ஔ வரைக்கும், மெய்யெழுத்துக்கள்ன்றது இக்கு இங்கில தொடங்கி இன் வரைக்கும். உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18 அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் மொத்தம் 26 எழுத்துக்கள் இருக்கிறது இல்லையா, ஏலேருந்து செட் வரைக்கும். அதில் 5 எழுத்தான A E I O U அப்படின்ற அந்த 5 எழுத்தும் வவ்வல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி இருக்கிற 21 எழுத்தும் கான்சோனன்ட் அப்படின்னுவாங்க. ஆங்கிலத்தில் நம்ம வவ்வல்ஸ்ன்னு சொல்கிறது தான் தமிழில் உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் கான்சனன்ட்னு சொல்கிறது தான் நம்ம தமிழில் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல தான் ஹீப்ரூலேயும் நமக்கு கான்சனன்ட்ஸ்னு இருக்குது, வவ்வல்ஸ்னு இருக்குது. ஹீப்ருவோட 22 எழுத்துமே கான்சனன்ட்னு சொல்லுவாங்க. ஹீப்ரூவில் வவ்வல்ஸை நிக்குத் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னா, புள்ளி போல் புள்ளி புள்ளி வச்ச மாதிரி இல்லைனா கோடு வச்ச மாதிரி இருக்கும். அதை பற்றியெல்லாம் நம்ம பின்னாடி வரும் காலங்களில் புது புது வீடியோக்களில் நம்ம Hebrew எப்படி படிக்கிறதுன்னு நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு மெய்யெழுத்து மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிப்பு, அதாவது படிக்கும்போது அந்த வார்த்தை முழுமை பெறாது. அதற்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உயிரெழுத்தை அதோடு இணைப்பாங்க. அதாவது மெய்யெழுத்துன்றது பாடி, அதாவது உங்களுடைய உடல் போலவும், உயிரெழுத்துன்றது அந்த உயிர் போலவும், அந்த உடலும் உயிரும் சேரும்போது தான் முழுமை பெறும். அப்படி தானே? ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம கா அப்படின்னு உச்சரிக்கும் போது கா அப்படின்னு வரும். அதாவது இக்கு என்னும் மெய்யெழுத்தையும் ஆ என்னும் உயிரெழுத்தையும் நம்ம சேர்ப்பதனால தான் கா அப்படின்னு நம்மளால் உச்சரிக்க முடியுது. ஆங்கிலத்திலையும் அதே போல தான் கான்சனன்ட்ஸோட வவல்ஸ் சேரும்போது அல்லது வவல்ஸோட கான்சனன்ட்ஸ் சேரும்போது சரியான உச்சரிப்பு பிறக்கும். இதே பிரச்சனையை தான் Hebrew மக்களும் சந்தித்தாங்க. பழங்கால Hebrew, அதாவது எபிரேய மொழியில் வவல்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் வந்த மாடர்ன் ஹீப்ரூலேருந்து தான் வவல்ஸை கொண்டு வந்தாங்க. அதை ஹீப்ரூவில் நிக்குத் அப்படின்னு சொல்கிறாங்க. வவல்ஸ்னு சொல்லப்படுற இந்த உயிரெழுத்துக்களை உண்டு பண்ணுறதுக்கான நோக்கம், யார் உச்சரித்தாலும், அதாவது யார் அந்த வார்த்தையை சொன்னாலும் அது ஒரே மாதிரியான வார்த்தையாக வரணும் அப்படின்றதுனால தான். அதாவது அந்த சவுண்டு ஒரே மாதிரியாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இப்படி வவல்ஸுங்களை உண்டு பண்ணுறாங்க. மேலும் இதை ஆழமாக புரிந்து கொள்ள ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். இந்த ஸ்க்ரீனில் HTCP அப்படின்னு ரெண்டு வார்த்தையை என்னன்னு கேட்டிருக்கேன். இப்போ உங்களால் யாராவது கெஸ் பண்ண முடியுமா?
குழப்பமாக இருக்குது தானே? அதையே இந்த ஸ்க்ரீனில் ஒரு க்ளூவோட கொடுத்துருக்குறேன். இப்போ உங்களால் அதை கெஸ் பண்ண முடியுமா? கண்டுபிடிச்சிட்டிங்க தானே? ஆமாங்க, அந்த ஹெச்டின்ற வார்த்தைக்கு நடுவில் ஏவை சேர்த்துனீங்க அப்படின்னா HAT had அப்படின்னு வரும். சிபி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு நடுவில் ஏவை சேர்த்துனீங்க அப்படின்னாக்க CAP gap அப்படின்னு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. அந்த ஏன்றது என்ன? வவல்ஸ், உயிரெழுத்துக்கள். புரியுதுங்களா? இப்படித்தான் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தின அவருடைய நாமம், அதாவது பெயரை நம்மளால் உச்சரிப்பு செய்ய முடியலன்றதுனால தான் வவ்வல்ஸை இணைத்தாங்க. இதன் மூலயமா பிறந்தது தான் இந்த யாவே அப்படின்ற வார்த்தை. யூதர்கள் இந்த யாவே அப்படின்ற இந்த வார்த்தையை உச்சரிக்க மாட்டாங்க. காரணம், இது ஆண்டவருடைய பெயர், இதை நான் உச்சரிக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன், நான் பாவம் நிறைந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பதிலாக அவங்க உருவாக்கின ஒரு வார்த்தை தான் அடோனாய். அடோனாய் என்றால் லார்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஆண்டவர், இறைவன், கடவுள் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்புகளில் வந்த Bible களில் இந்த பேரும் மாறப்பட்டது. அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். யாவே அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் மறுபடியும் அந்த YHWH யோத் ஏ வாவ் ஹே அப்படின்ற வார்த்தையை எடுத்து இந்த அடோனாய் அப்படின்ற வார்த்தையிலிருந்து உயிரெழுத்துக்களை எடுத்து இந்த 4 வார்த்தைக்கு இடையிலும் சேர்த்தாங்க. அப்படி சேர்த்ததுனால வந்த பெயர் தான் Jehovah. அதன் பின்பு வந்த கிறிஸ்டியன் ஸ்காலர்ஸ் மறுபடியும் இந்த வார்த்தையை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. ஆங்கிலத்தில் ஜே அப்படின்ற ஆல்பபெட் உருவாகினதுக்கு பின்னாடி இந்த ஒய் அப்படின்ற வார்த்தையை எடுத்துட்டு இந்த ஜே வார்த்தையை இணைத்து Jehovah அப்படின்னு மொழிபெயர்த்தாங்க. எப்படி வேணா இருக்கட்டும், ஆண்டவர் மோசேக்கு கொடுத்த 10 கட்டளையில் 3வது கட்டளையான கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக அப்படின்ற இந்த வசனத்தை நம்ம எப்பவும் மனசில் வச்சுக்கிட்டு அவருடைய பெயருக்கு களங்க வராமல் நம்ம சாட்சியாக வாழணும்.